வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all, thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் லங்ஸில், அதாவது நுரையீரலில் பிபி எதனால் ஏற்படுகிறது என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதை ஆங்கிலத்தில் பல்மனரி ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. இதற்கு என்ன தீர்வு என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நுரையீரலில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்களில் இரத்த அழுத்தம் இயல்பை விட அதிகமாக இருக்கும் ஒரு நிலைதான் நுரையீரல் இரத்த அழுத்தம் என்பது. இதில் பார்த்தீங்கன்னா நுரையீரலில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் தடிமனாகி ஒரு அடைப்பு ஏற்பட்டு அதன் பாதை குறுகுவதால் அந்த பிபி அதிகமாகிறது. ஸோ உலகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றில் ஒருத்தருக்கு இந்த பல்மனரி ஹைப்பர் டென்ஷன் பிரச்சனை இருக்கிறது. இது ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக ஏற்படுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இது ஒன்று வந்து தானாகவே உருவாகலாம். இது வந்து பிரைமரி பல்மனரி ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. அல்லது வேறொரு நோயின் காரணமாக ஏற்படலாம், அதாவது செகண்டரி பல்மனரி ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. இது ஏற்படுவதற்கு முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த வால்வுகள், இதில் ஏற்படக்கூடிய அடைப்புகள். ஸோ குறிப்பிட்டு சொல்ல போனால் இந்த மைட்ரல் வால்வில் ஏற்படக்கூடிய அந்த அடைப்பு, ஸோ மைட்ரல் வால்வ் ஸ்டெனோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏட்ரியம் மற்றும் வென்ட்ரிக்கல்ல ஏற்படக்கூடிய இதயம் சார்ந்த நோய்கள். ஸோ பொதுவாக இதயத்தில் வலது பக்கத்தில் ஒரு ஏட்ரியம் வென்ட்ரிக்கல், இடது பக்கம் ஏட்ரியம் வென்ட்ரிக்கல் இருக்கும். ஸோ அந்த இடது பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஏட்ரியம் வென்ட்ரிக்கல் ஏற்படக்கூடிய அந்த நோய்களால் அந்த லங்ஸில் வந்து பிபி அதிகமாகலாம். அப்புறம் இதய செயலிழப்பு, அதாவது கார்டியாக் ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க. அப்புறம் மரபணு காரணங்கள், அப்புறம் அந்த கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ், அந்த பிறவிலிருந்தே ஏற்படக்கூடிய அந்த இதய குறைபாடுகள், அப்புறம் அந்த நாள்பட்ட த்ராம்போ எம்பாலிக் நுரையீரல் உயர் ரத்த அழுத்தம்னு சொல்லுவாங்க. ஸோ க்ரானிக் பல்மனரி த்ராம்போ எம்பாலிசம்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அப்புறம் அந்த நாள்பட்ட நுரையீரல் அடைப்பு, அதாவது சிஓபிடி, அதாவது க்ரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ். அப்புறம் சில சமயம் தொற்றுகளால் இது ஏற்படலாம், ஹெச்ஐவி. அப்புறம் மருந்துகளின் பக்க விளைவுகள். ஸோ அந்த பசியை குறைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய மருந்துகள், அப்புறம் இந்த ஆம்ஃபிட்டமின் இதெல்லாம் யூஸ் பண்ணால் இந்த லங்ஸில் வந்து இந்த பிபி ஏற்படலாம். அப்புறம் கல்லீரல் ஏற்படக்கூடிய நோய்கள், அதாவது சிரோசிஸ். அப்புறம் இந்த ஆட்டோ இம்யூன் நோய்கள், அதாவது தன்னுடல் தாக்கு நோயின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சர்க்கரை நோய், அப்புறம் உடல் பருமன், அப்புறம் புகைப்பிடிக்கும் பழக்கம், இதெல்லாம் வந்துட்டு ரத் ரத்த ரத்த கொதிப்பை லங்ஸில் அதிகப்படுத்தக்கூடிய காரணங்கள்.
ஸோ நம்ம ஆரம்ப ஆரம்ப கட்டத்திலே அதை நம்ம கண்டறிஞ்சோம்னா நம்ம தகுந்த மாத்திரைகள் எடுத்துக்கொண்டால் இந்த லங்ஸில் ஏற்படக்கூடிய இந்த பிபியை குறைக்கலாம். ஸோ இந்த காம்ப்ளிகேஷன்ஸை நம்ம தடுக்கலாம். ஸோ இதில் வந்து நிறைய மருந்துகள் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய மருந்துகள் வந்து பயன்படுத்துகிறார்கள். ஸோ அந்த இரத்த குழாயை தளர்வடைய செய்யும் மருந்துகள், அப்புறம் அந்த இரத்த உறைவை தடுக்கும் மருந்துகள், அப்புறம் அந்த நுண்ணுயிர் எதிர்ப்புகள் ஆன்டிபயோட்டிக்ஸ், அப்புறம் இந்த கால்சியம் சேனல் பிளாக்கர்ஸ், ஆன்டிகோகுலன்ஸ், அப்புறம் ப்ராஸ்டாசைக்ளின், அப்புறம் ஆக்சிஜன் தெரப்பி, இதெல்லாம் வந்துட்டு இந்த பல்மனரி ஹைப்பர் டென்ஷனை குறைக்கக்கூடிய சில வழிகள். சப்போஸ் இந்த மருந்துகள்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணி நமக்கு வந்து சரியான ரிசல்ட் ஏற்படலைன்னா சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஏட்ரியல் செப்டாஸ்டமின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஃபைனல் லங் டிரான்ஸ்பிளான்டேஷன். ஸோ இதுதான் வந்து ஃபைனல் ஆப்ஷன். ஸோ இந்த பல்மனரி ஹைப்பர் டென்ஷனை தடுப்பதற்கு சில வழிகள் இருக்கிறது. அதான் நீங்கள் ஒரு ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்ற வேண்டும். ஸோ தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் அல்லது நடைப்பயிற்சி செய்ய வேண்டும். அப்புறம் உயரமான இடங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அப்புறம் ரத்தத்தில் சர்க்கரையுடைய அளவை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அப்புறம் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை விட்டு வைக்க வேண்டும். அப்புறம் நம்முடைய உடல் எடை கூடாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஸோ இது போல் இருந்தீர்கள் என்றால் நம்ம லங்ஸில் இந்த பிபி வராமல் தடுக்கலாம். ஸோ இன்னைக்கு சொன்ன தகவலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.